அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் நாகூருடைய பாரம்பரியமான ஒரு ரெசிபி மீன் குருமா. இதை எங்கள் ஊர் சைடு மீன் பாங்கான்னு சொல்லுவோம். பகல் சாப்பாட்டுக்கு சுடுசோத்தோட ரசம் ஊற்றி இதை வச்சு சாப்பிட போகும்போது அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதிக காரம் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி மீன் சமைச்சு கொடுத்தா ரொம்பவுமே புரியமாக சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை மொதல் ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். மீன் பிரியாணியோடைய ரெசிபி நான் அப்லோட் பண்ண போகும்போது முள் இல்லாத மீன் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. எனக்குமே மீன்களை பற்றி அவ்வளோக்காக தெரியாது. ஆனால் இதுதான் அருள் மீன். இதை வச்சு தான் நான் மீன் பிரியாணியுமே அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் கருப்பாக ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும். இதில் அவ்வளோக்காக முள் இருக்காது. ரொம்ப சதப்பத்தான மீன் தான் இந்த டிஷ்ஷுக்குமே நல்லது. காக்கை மீன், கொடுவா மீன், வஞ்சரம், நெய் மீன் இந்த மாதிரி மீன்களை, சதப்பத்தான மீன்களை இந்த டிஷ்ஷுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மீனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கிரேவிலையுமே உப்பு சேர்க்கணும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா வதவி வச்சுக்கலாம். இது பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு நான்ஸ்டிக் கடாயை நான் அடுப்பில் வச்சுக்கிறேன். நீங்கள் மண்சட்டியோ இல்லை வேறு பாத்திரமோ எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எதில் மீன் பொரிச்சுக்குவீங்களோ அதிலேயே பொரிச்சுக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். நம்ம நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிறதுனால இதுலேயே நம்ம பண்ணிடலாம். ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றி இந்த பிரட்டி வச்சுருந்த மீன்களை பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஓவர் குக் பண்ணிட வேணாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம இதை பொரிச்சிட்டு கிரேவியில் போடணும். அதனால் ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா மீன் துண்டுகள் செதறி போயிடும். அதனால் மிதமாகவே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பொரித்து வச்சிருந்த மீனை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதே ஆயில்லையே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் கீறி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீன் பொரிச்ச ஆயிலே செய்கிறதுனால இந்த டிஷ்ஷு நல்ல ஒரு அரோமாவாக இருக்கும். இப்போ ஒன்றரை table spoon ginger garlic paste add பண்ணி இதையுமே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி பழத்தை சாப் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். தக்காளி நல்லாவே ஸ்மேஷ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்குவோம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகத்தூள். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருந்ததுனால கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு பாதி தேங்காவுடைய தண்ணி பாலை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தலைப்பாலை கடைசியாக ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்த மீன் துண்டுகளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே குக்காவுன மீனுங்கிறதுனால ஒரு த்ரீ மினிட்ஸ் டைம் கொடுத்து இதை கிரேவியை கொதிக்க விட்டுக்கோங்க. கிரேவி நல்லா கொதித்து திணுங்கி வரப்போகும்போதே நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவுடைய தலைப்பாலை ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மூடியை போட்டு கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் மல்லித்தழைகளை கொட்டி இறக்கிடலாம். சூப்பரான மீன் பாங்கா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் தயிர் இல்லைன்னா பாதி லெமன் இந்த டைமில் சேர்ப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். எனக்கு அது பிடிக்காதுங்கிறதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஒரு அரோமேட்டிக்காக சூப்பரான டிஷ் இது. இதுவரையும் மீனில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் பிரியர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வேறொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.